வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா இன்னைக்கு 3வது நாள் ஆழ்மன பயிற்சி. இப்போ அங்கே பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நைட்டு தியானம் காலையில முடிஞ்சா 3:30 4 மணிக்கு எந்திரிங்க. முடியாதவங்க 5:30க்கு எந்திரிச்சா கூட போதும். 5:30க்கு எந்திரிச்சு 6 மணி வரைக்கும் குறைஞ்சது 15 நிமிஷம் தியானம் பண்ணுங்க போதும். 15 நிமிஷம் போதும் அந்த நேரம். அதே மாதிரி நைட்டு படுக்கும்போது ஒரு 15 நிமிஷம் பண்ணீங்கன்னா இந்த பயிற்சி பிளஸ் தியானம் உங்க உடம்பு எப்ப பார்த்தாலும் சுறுசுறுப்பா இருக்கும். எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு சுறுசுறுப்பா இருக்கும். மறக்காதீங்க. தம்பி பேர் என்னம்மா? Darshan, can you come here? நீங்க before coming to this place, இங்க வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க?
Okay.
அவர் வந்து சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்காரு. அவரு, அவங்க அம்மா, அக்கா 3 பேர் சிங்கப்பூர்ல இருந்து இந்த ட்ரைனிங்காக வந்திருக்கிறாங்க. Before coming to the place, how you were, now who are, in future how you will be. Tell. சொல்லுங்க, உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லுங்க.
எனக்காக நான் வந்தேன்னா எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸா வருது.
அதை இப்ப நீங்க எப்படி ரிமூவ் பண்ண போறீங்க? How you are going to remove the stress?
How am I going to remove the stress?
Tell me.
நான் the way of doing dhyanam,
அந்த தியானம், yoga, good.
yoga, Blockages remove பண்ணணும்.
அந்த பிளாக்கேஜஸை ரிமூவ் பண்ணணும். எவ்வளவு அற்புதமா சொல்றாரு பாத்தீங்களா? அந்த பிளாக்கேஜஸை ரிமூவ் பண்றதுக்கு தியானமோ யோகாவோ. யோகா வந்து பிசிக்கல் எக்ஸசைஸ், தியானம் உள்வழி பயணம், யோகா வந்து பயிற்சி, உடம்புக்கு பயிற்சி, தியானம் மனசுக்கு பயிற்சி. ரைட். இப்போ நீங்க எவ்வளவு how you are happy இந்த 2 டேஸ்ல எவ்வளவு
இப்போ சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்கு.
சரி
நிறைய paddy fields, vegetation, agriculture,
சரி, எல்லாம் நல்லா இருக்கு.
எல்லாம்
இன்னி போய் நீங்க எப்படி படிப்பீங்க? How you are going to do your studies in Singapore?
How am I going to do studies in Singapore?
Now you are in which level?
நான் வந்து வேற லெவல்.
வேற லெவலுக்கு வர போறீங்க. Good, super. அவர் சொல்றாரு பார்த்தீங்களா, நான் இதை படிச்சா நான் வேற லெவலுக்கு வருவேன் அப்படின்னு சொல்றாரு பார்த்தீங்களா. Thank you very much. Excellent. You did it in well. Thank you.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு என் பையன் இவ்வளவு தூரம் பேசினது. ஏன்னா அந்த இந்த எக்ஸ்போஷர் அவனுக்கு கிடைச்சதே கிடையாது. சார் வந்து என்கிட்ட, ஐயா வந்து என்கிட்ட சொல்லும் போது எனக்கே ஷாக்கிங்கா இருந்தது. ஏன்னா அவனுக்கு தமிழ் அந்த அளவுக்கு புரியாது வேற, என்ன அவன் பேச போறானோ என்ன கேட்க போறானோ தெரியலையே. அவ்வளவு அழகா அவன் பேசுனது எனக்கு ரொம்ப ரொம்ப
அவர்கிட்ட அந்த புதையல் இருக்கு, எடுக்க தெரியல, அவ்வளவுதான். அதே மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஆழ்மனம்ங்கிற புதையல் நம்ம கிட்ட இருக்கு. அதை எடுக்க தெரிய வழி தெரிஞ்சிட்டோம்னா நம்ம வெற்றி ஆகிட்டோம், சாதிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம். அவரை இப்பதான் ஓபன் பண்ணியிருக்கோம். இன்னும் அவருக்கு வழி இன்னும் கொஞ்சம் அவரை டியூன் பண்ணணும்.
சரி, இப்போ கேள்வி கேட்கிறாங்கன்னா அதுக்கு கரெக்டான பதில் கரெக்டா வராது, கொஞ்சம் சுத்தி தான் அவனால பேச தெரியும். ஆனா இப்ப அவன் கேட்ட கேள்வியை கரெக்டா புரிஞ்சுட்டு உடனே அது அவனுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்தது. ரொம்ப சந்தோஷமாவும் இருந்தது.
அப்போ அவருக்கு இதுவரைக்கும் அவருக்கு உள்ள ஆழ்மனம் இருக்குது, அது எப்படி பயன்படுத்துறது அவருக்கும் தெரியாது, அவங்க அம்மாவுக்கும் தெரியாது, அவங்க அக்காவுக்கும் தெரியாது. இப்போ இவங்களுடைய வேலைகள் எல்லாம் இனி பன்மடங்கு நல்லா செய்வாங்க. அதுக்கு நீங்க இந்த பிரபஞ்சத்துக்கு தான் நன்றி சொல்லணும்.
நன்றி கண்டிப்பா கண்டிப்பா.
You have to thank to universe. பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரா வருவாங்க, என்ன சொல்றாங்கிறத பார்ப்போம். இந்த பயிற்சிக்கு சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க. அம்மா, மகள், மகன் வந்திருக்காங்க. குடும்பம் குடும்பமா வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தரும் என்ன செய்யறாங்கிறத பார்ப்போம். இங்க எங்கேயோ ஒரு இடத்துல ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை இந்த இடத்துல கலர் கலரா ட்ரெஸ், மேல உள்ள ட்ரெஸ் கலர் கலரா இருக்கு. அந்த பிள்ளை எங்க இருக்குன்னு போய் கண்டுபிடிக்கணும். இந்த கையை நல்லா தேய்ங்க, நல்லா ஸ்மெல் பண்ணுங்க. அந்த பிள்ளைகிட்ட இருந்து ஒரு வாடை வரும், இல்லைன்னா ஒரு வெளிச்சம் வரும். ஒரு வாடையோ ஒரு வெளிச்சமோ வரும். அதை போய் நீங்க கண்டுபிடிச்சிடலாம், முடியும் உங்களால. நல்ல ஒரு வெளிச்சம், அந்த அம்மா உடம்புல இருந்து ஒரு வெளிச்சம் வரும், இல்லைன்னா ஒரு வாடை வரும். அந்த அம்மாவுடைய மேல் சட்டை கலர் கலரா இருக்குது. ஒரு பளிச்சு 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 பளிச்சுன்னு மின்னும் அந்த அம்மா உடம்புல, பளிச்சு பளிச்சுன்னு மின்னும். இல்லைன்னா ஒரு வாடை உங்களை கூட்டிட்டு போகும், பளிச்சு பளிச்சுன்னு மின்னும் இந்த உடம்புல. Okay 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 okay. உங்களுக்கு எந்த மாதிரி சென்ஸ் ஆச்சு?
ஒரு கிரீன் அப்புறம் ஒரு ப்ளூ அந்த மாதிரியான ஒரு வெளிச்சம், அப்படி கோபுரம் மாதிரியான ஒரு வெளிச்சம்.
Very good,
நீங்க அங்க சொல்லும் போதே எனக்கு இந்த பக்கம் இருந்து தெரிஞ்சிருச்சு, இந்த பக்கம் இருட்டாதான் இருந்தது.
very good, very good, super. சரி, அந்த பக்கத்துல ஏதோ ஒரு பொருள் இருக்குது, அது என்னது? அவங்க பக்கத்துல ஏதோ பொருள் இருக்குது, அது என்ன கலரு, அது என்ன பொருள்? அந்த பொருள்ல இருந்து ஒரு வெளிச்சம் வரும், உங்களால தொட முடியும். ஒரு பொருள் இருக்குது.
ஒரு கருப்பான ஒரு
கருப்பு. வெரி குட், சூப்பர். எல்லாரும் வெரி குட், வெரி குட்.
பொருள்.
கருப்பு, ரைட். இங்க எங்கேயோ ஒரு இடத்துல 99946 72719 அன்னு ஒரு போன் இருக்குது. அந்த போனை போய் தொடுங்க. கையை கசக்கணும், மூச்சு இழுக்கணும், காதை தேய்க்கணும். அந்த போன் எங்க இருக்குதோ உங்களை கண்டுபிடிக்க வச்சிரும். 99946 72719 மனசுல வச்சுக்கிடணும். அந்த போன்ல போய் தொட போறீங்க. 99946, அந்த போன்ல இருந்து ஒரு வெளிச்சம் வரும், இல்லைன்னா ஒரு வாடை வரும். தொட்டுட்டீங்களா? சரி, வெரி குட். அங்கேயே வைங்க, அப்படியே வாங்க, இங்க வாங்க, அப்படியே வாங்க. நீங்க வாட்டில பழைய உட்கார்ந்த இடத்துக்கு உங்களால வர முடியும். விறுவிறுன்னு வரலாம், வேகமா வரலாம். Very good, super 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 super. உட்காரு, அப்படியே உட்காரு. ரைட். இப்போ நீங்க கண்ணை திறங்க. அம்மா, உங்ககிட்ட யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்க, அவங்க கலர் கலரா சட்டை போட்டிருக்காங்க, அவங்கள போய் கண்டுபிடிக்கணும்னு என்ன உணர்வுல அவங்கள போய் கண்டுபிடிக்க முடிச்சது?
இந்த பக்கம் வெயிட்டா தெரிஞ்சது.
Very good.
அப்புறம் ரெண்டாவது வந்து இந்த ஒரு மாதிரி நான் சொன்னால கோபுரம் மாதிரி ஒரு வெளிச்சம் மாதிரி அந்த பக்கம் எனக்கு தெரிஞ்சது.
சரி
நீங்க பொருள்னு சொன்னது வந்து எனக்கு தெரியுது, அது கருப்பா தெரியுது, கருப்பா தெரியுது.
சரி. இல்ல, இப்போ அந்த அவங்க உருவம் பொருள் வந்து ரெண்டாவது சொன்னேன்.
ரெண்டாவது சொன்னது
முதல்ல அவங்கள எப்படி போய் கண்டுபிடிச்சீங்க? ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது, இன்ன கலர் ட்ரெஸ் வச்சிருக்குது அப்படின்னு சொல்லும்போது எப்படி அவங்க தான் போய் கண்டுபிடிச்சீங்க?
இந்த கலர்னு எனக்கு காமிக்கல.
சரி,
ஆனா வந்து வெயிட்டானது இந்த சைஸ் வந்து இந்த அளவுக்கு ஒரு சைஸ், அது மட்டும் எனக்கு தெரிஞ்சது.
ரைட். தோணுனது
ஏன்னா வேற எந்த பக்கமும் போகணும்னு எனக்கு தோணல,
தோணல, அந்த உணர்வு அங்கதான் கூட்டிட்டு போகுது.
அந்த இடத்துக்கு தான் கூட்டிட்டு போச்சு.
ரைட், சரி. அப்ப போய் எப்படி தொட வச்சது?
கிட்டக்க போகும்போது ஒரு வெளிச்சம் கொஞ்சம் அதிகமா இருந்தது.
சரி.
நான் இங்க பார்க்கும்போது வெயிட்ட ஃபீல் பண்ணேன். அந்த கிட்டக்க போகும்போது ஒரு பச்சையும் ஒரு இதுவும் ஒரு மாதிரி ஒரு லைட் மாதிரி ஒரு இது.
அவங்கதாங்கிறத காட்டுது பச்சை.
ஆமா, அந்த இடத்துக்கு நோக்கும் போது அந்த இடத்துல ஒரு வெளிச்சம் தெரிஞ்சது.
வெரி குட், வெரி குட்.
அது அவங்கன்னு எனக்கு தெரியாது.
அப்படித்தான் அது பச்சை கலர்ல தெரியுது.
பட் அதுல எத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்கன்னு எனக்கு தெரியாது.
ரைட், தெரியாது
ஆனா அது ஏதோ ஒரு வெளிச்சம் மாதிரி ஒண்ணு ஒரு.
தெரிஞ்சது, அது காட்டிட்டீங்க, தொட்டுட்டீங்க.
ஆமா ஆமா.
வணக்கம். அதுக்கு பக்கத்துல அந்த கருப்பு துணி, அது எப்படி உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சது?
அது ஒரு கருப்புன்னு ஒண்ணு மாதிரி காமிக்குது. கருப்பு ஒரு இது இருக்குங்கிறது, அதுவும் இந்த பக்கம் இருக்கிறது தெரியுது.
Right, very good, very good. சரி, தோணல, தோணாது.
ஆமா, அந்த இன்னும் இந்த பக்கம் போகணுங்கிறது தோணல.
சரி, அவங்கள கண்டுபிடிச்சிங்க, அந்த கருப்பு துணியை கண்டுபிடிச்சிங்க. அதுக்கடுத்து அந்த 99946 72719 போன் அங்க இருக்க, அந்த போனை போய் எப்படி
அதே மாதிரிதான் மேக்னெட் மாதிரி அந்த பக்கம் தான் இழுக்குதா இடம் எங்க எப்படின்றது தெரியாது.
இழுக்குது, இழுத்துட்டு போகுது.
பட் ஆனா அந்த இழுப்பு, அந்த ஈர்ப்பானது இந்த இதை நோக்கி போ அப்படிங்கிற மாதிரி அதை இழுக்குது.
ரைட், போகுது. அது எப்போ போய் எப்படி தொட வச்சது?
அது கிட்டக்க போகும்போது நமக்கு ஓரளவுக்கு தெரிய ஆரம்பிச்சது.
Very good, very good.
அந்த இது தெரிஞ்சது. ஆனா ஈர்ப்புங்கிறது வந்து இப்ப இப்படி இப்படி இல்ல பின்னாடி பக்கம் வராம அந்த பக்கம் டிரா பண்றது.
ம் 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 அதை உங்களை ஏதோ ஒண்ணு தள்ளிட்டு போகுது உங்களை.
ஏதோ ஒரு விஷயம்.
இப்போ நீங்க எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
சிங்கப்பூர்ல இருந்து வந்து
சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்கிறீங்க. இந்த ஆழ்மன பயிற்சி படிக்கணும்னு வந்திருக்கிறீங்க. எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க?
நாங்க 3 பேர் வந்திருக்கோம்.
நீங்க வந்திருக்கிறீங்க, உங்க பையன் வந்திருக்காரு, உங்க பொண்ணு வந்திருக்காரு.
ம்
இப்ப நீங்க வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு 3வது நாள் பயிற்சியில அவங்கள போய் காட்டிக்கிட்டீங்க.
ம்
நாங்க சொன்ன ட்ரெஸ்காரரை போய் காட்டிட்டீங்க.
ம் ம் ம்
ஒண்ணு. ரெண்டு, அந்த போன் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்தது, கண்ணை கட்டி அந்த போனை போய் உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சது.
ம் ம்
இப்ப இந்த பயிற்சியினுடைய பலன் உங்களுக்கு எந்த அளவுக்கு நன்மையா தெரியுது?
நம்பிக்கை இன்னும் கூடுதலா இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியமானது.
உங்க மேல உங்களுக்கு அளவு
ஒரு நம்பிக்கை கண்டிப்பா வந்து முடியும். இதை வந்து இந்த 3 நாளுக்குள்ளாரையே இவ்வளவு தூரம் நமக்கு வளர்ச்சி இருக்கும்போது இதை முறையா நம்ம வந்து பயன்படுத்தினாக்கா இன்னும் நல்லா நிறைய விஷயங்கள்லாம் சாதிக்கிறதுக்கு முடியும்.
நிறைய சாதிக்கலாம், நிறைய சாதிக்கலாம் அன்னு உங்களுக்கு தோணுது.
கண்டிப்பா கண்டிப்பா முடியும்.
இந்த 3 நாளையில இவ்வளவு தூரம் நம்மளால ஃபார்வர்டாக போகும்போது இன்னும் 2 நாள் பயிற்சி முடிச்சோம்னா நம்ம வாழ்க்கையில எதை வேணுமாலும் சாதிக்கலாம், செய்யலாம்.
கண்டிப்பா முடியும், சாதிக்க முடியும். ஏன்னா மற்ற 2 நாளை விட இன்னைக்கு கொஞ்சம் அந்த பயிற்சியானது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா இந்த பொருளை தொடுற விஷயம்.
ம் ம் கண்டுபிடிக்கிறது.
அப்போ எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல, இது நம்மளால பண்றதுக்கு முடியுமா, இது எப்படி சாத்தியமாகும்னு.
ம் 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 ம்
ஆனா இங்க வந்து நீங்க என்னை கேட்கும்போது அந்த ஏதோ ஒரு விஷயம், இப்போ போன் அந்த பக்கம் இருக்கு, இந்த பொண்ணுக்கும் இந்த பக்கம் இருக்கா, இப்ப என்னை விட்ரா என்னை கூப்பிடுறதா இருந்தா இந்த பக்கம் நான் போயிருந்திருக்கணும்.
ம் ம்
ஆனா எனக்கு வெயிட்டேஜ் வந்து அந்த பொண்ணுன்னு சொல்லும் போது இந்த பக்கம் தான் எனக்கு காமிக்குது.
Very good.
அது அப்போ அப்படி இருக்கும்போது அப்போ நம்மளுடைய உள்ளுணர்வு கரெக்டா செயல்படுதுன்னு அர்த்தம்.
உயர் உணர்வு நிலையில போய் இருக்கிறீங்க, அதை ஒத்துக்கிட்டீங்களா?
அந்த இது வந்து அந்த இது ஒத்து
அந்த தியானத்துக்கு முன்னால சாதாரண நிலையில இருந்தீங்க, தியானம் பண்ண ஆரம்பிச்சோம்னா உயர் உணர்வு நிலைக்கு போய் அந்த ஆல்பா ஸ்டேஜுக்கு போயிட்டீங்க.
இருந்தது. ஆமா, போயிட்டது.
அதனால அந்த பொண்ணையும் உங்களால காட்ட முடிஞ்சது, அந்த போனையும் உங்களால எடுக்க முடிஞ்சது.
ஓரளவுக்கு எடுக்க முடிஞ்சு.
அப்போ இன்னும் 2 நாளையில நிறைய சாதிக்கலாம் அங்கிற ஒரு அளவு இருந்த கான்பிடென்ட் உங்க மேல வரும்.
ஒரு கான்பிடன்ஸ்.
ரைட்டுமா?
ஆமா ஆமா ஆமா.
சிங்கப்பூர்ல இருந்து வந்து இந்த பயிற்சி 3 நாளையில தெரிஞ்சு ஒரு ஆளை கண்டுபிடிக்க சொன்னோம், ஆளை கண்டுபிடிச்சிட்டீங்க. போன் நம்பர் சொன்னோம், போனையும் கண்டுபிடிச்சிட்டீங்க. இன்னும் 2 நாள் பயிற்சி இருக்குது, நிறைய சாதிப்பீங்க. எங்க டைனமிக் பிரெயின் ஸ்கூல்ல தேடி வந்து அதுக்கு உங்க பொண்ணையும் கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க, உங்க பையனையும் கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க. ஏதோ ஒரு குறிக்கோளோட வந்திருக்கிறீங்க. அந்த குறிக்கோள் நிச்சயமா அடைஞ்சிட்டீங்க சொல்றோம்.
ம்
வணக்கம், வாழ்த்துக்கள்.
நன்றி. நன்றி.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.